சம்மர் சீசன் வந்தாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு கஷ்டப்பட்டு கை வலிக்க சாத்துக்குடியோ ஆரஞ்சோ எலுமிச்சம்பழமோ நீங்கள் பிழிய வேண்டாம். இந்த ஜூஸர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சட்டுன்னு நொடி பொழுதில் ரொம்பவே சூப்பராக நல்ல பல்போட ஜூஸர் போட்டு ஜூஸ் குடிக்கலாங்க. Hello friends, welcome to zana's recipes.
இப்போ பாருங்கள், நொடி பொழுதில் எலுமிச்சம்பழத்துலேருந்து சாத்துக்குடியிலேருந்து ஆரஞ்சிலேருந்து இந்த மாதிரி சிட்ரஸ் வகையான ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது அகாரோவில் ரீஜென்சி எலக்ட்ரிக் சிட்ரஸ் ஜூஸர் வாங்கியிருக்கேங்க. இதை வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணிவிட்டு காமிக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சம்மர் டைமில் இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிப்போம். அதுக்காக வீட்டுக்கு தேவையாக இருக்குமே, நல்லா யூஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இதை வந்து ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஜூஸர் பாருங்கள், இது வந்து நல்லாவே பெருசாக இருக்குங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பிழியறதுக்கு ஒரு சில்வர், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஜூஸ் டேங்க்கும் வந்து நம்மளுக்கு இருக்குது. இதில் வந்து 900 ml வரைக்கும் ஜூஸ் வந்து நம்மளுக்கு உள்ளே வச்சுக்கலாங்க. இதில் வந்து பாருங்கள், ப்ளக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கிட்டு வந்து நல்லா ஆன்டி ஸ்கிட் பேஸும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஜூஸ் போடும்போது நகராது. இப்போது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சை வந்து நல்லா ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து டெமோ வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.
இப்போ நம்ம ஆரஞ்சு ஜூஸ் போடுறதுக்கு வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து வச்சுட்டு அந்த பிழியிறதை நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஆரஞ்சாக எடுத்து நல்லா அந்த லிவரை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சட்டு சட்டுன்னு பிழிஞ்சு எடுத்துரும். ஒவ்வொரு ஆரஞ்சுக்கும் ஒரு 10 செகண்ட் கூட டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்பீடாக வந்து பிழிஞ்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி 1 கிலோ ஆரஞ்சு வந்து நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து பியூரான ஆரஞ்சு ஜூஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம வேணும்னா டைல்யூட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. நம்மளுக்கு கரண்ட் ஷாக் அடிக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பயமுமே வேண்டாம். இப்போ பாருங்கள், ஆரஞ்சு எல்லாத்தையுமே நம்ம சூப்பராக பியூரான ஜூஸாக எடுத்துட்டோம், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி பல்ப் எல்லாமே நல்லா மேலே வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிருக்கு, அந்த சீட்ஸு பல்ப் எல்லாமே. இப்போது நம்ம இதை வந்து ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து லெமனில் வந்து எப்படி ஜூஸ் போடுறதுன்னு காட்டுறேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு லெமனை வந்து நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஸ்மால் சைஸில் இருக்குது பாருங்கள், சின்னதாக. இது வந்து லெமன் பிழியறதுக்காகவே வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு லெமனை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுட்டு லிவரை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சட்டு சட்டுன்னு ஜூஸ் வந்துடும் உங்களுக்கு. லெமன் கஷ்டப்பட்டு கை வலிக்க நீங்கள் இனிமேல் பிழிய வேண்டாம்.
இந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு சூப்பராகவே ஜூஸ் கிடச்சிரும். இதை வச்சு நம்ம நன்னாரி சர்பத் குடிக்கலாங்க.
எலுமிச்சம்பழமும் நம்மளுக்கு வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வந்து சிங்கில் வந்து நல்லா ஓடுற டேப்பில் தண்ணியில் வந்து போட்டு வாஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி அந்த லிவரு எல்லாமே துணியை வச்சு தொடச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சம்மர் டைமில் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு ஜூஸர் தாங்க இது. இதை வந்து நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ பை பண்ணிக்கோங்க.
மார்க்கெட்டில் எத்தனையோ விதமான ஜூஸர்லாம் இருக்குது. நான் வந்து அகாரோவில் தான் கொஞ்சம் நாளாக வாங்கிட்டுருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து agaro வெப்சைட்டில் கூட பை பண்ணிக்கலாம், அல்லது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட பை பண்ணிக்கலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் சீசனில் நீங்கள் இந்த மாதிரி ஜூஸரை வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.